தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான டாபிக் எல்லாம் போயிட்டு இருந்தது. பட் இப்போ udhayanidhi stalin அவரே பாத்தீங்கன்னா அதெல்லாம் வதந்தி, அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் மக்களை வந்து காதுல பூ சுத்துற ஒரு கதை தான். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க. நம்ம ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு சாமானியர் கேக்குறாரு, ஐயா உங்க குடும்பத்துல இருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்களா ஐயா அப்படின்னு அவர்கிட்ட கேட்ட உடனே அவர் இப்ப நம்ம சொல்ற மாதிரி இல்ல அப்படிலாம் சொல்லிட்டு போல, அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்னுடைய மகன், என்னுடைய மருமகன், இவங்க எல்லாமே என்னோட குடும்பத்துல இருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு ஆணித்தரமா சொன்னாரு. அப்ப திமுக காரங்களுக்கு எல்லாம் என்ன எப்படின்னா, அவங்க வேண்டாம் இல்லைன்னு சொன்னா அதெல்லாம் வேணும், அதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் அர்த்தம். அதனால udhayanidhi சொன்னது வந்து கூடிய விரைவில் நடக்கும். இதுல annamalai அண்ணா
ஆக்சுவலி நீங்க இப்படி சொன்னீங்க பாத்தீங்களா, நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்ப இது மாதிரி ஒரு விஷயம் பேசினாருன்னு. அதே காலகட்டத்துலதான் udhayanidhi stalin அவர்கள் பேசினதை நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி udhayanidhi stalin அவர்களும் இன்னொரு நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா, நான் பாலிடிக்ஸ்லாம் வரத்துக்கு விருப்பம் இல்லை, ஏன் அரசியல் குடும்பத்துல பிறந்தா அரசியல்ல தான் வரணுமா, ஏன் நடிகர்லாம் ஆகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. பட் இப்போ அவரு அமைச்சரா இருக்காரு, துணை முதலமைச்சர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எல்லாம் வந்துட்டே இருந்தது. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல திமுக உடன்பிறப்புகள்லாம் இருக்காங்க. நம்முடைய udhayanidhi stalin அவர்கள் இது மாதிரி துணை முதலமைச்சர் ஆக போறது கிடையாது, இது வதந்தி, யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ் போயிட்டு இருக்கும்போது annamalai ஒரு விஷயத்த பேசினார், நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன்.
இவங்களாவே மீடியாவில பரப்பி விடுவாங்களாம், இவங்களாவே இல்லைன்னு சொல்லுவாங்களா?
அவர் சொன்னது கரெக்ட். இப்ப எப்படின்னா, இந்த udhayanidhi வந்து துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறத யாரும் வந்து மத்த கட்சிக்காரங்களோ மக்களோ இவங்களே யாருமே கேட்கல. ஆனா இவங்க மீடியா இவங்களுக்கு ஜால்ரா போடுறாங்கல்ல, இந்த கொத்தடிமை மீடியாக்கள்னு சொல்லப்படுகின்ற மீடியாக்கள் எல்லாமே தொடர்ந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஐயோ யார் அந்த நேரத்துல கேட்டா இதெல்லாம் அப்படின்னு கேட்கிற மாதிரி இருந்துச்சு. annamalai அண்ணா வந்து இதை சூப்பரா அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது இவங்களே வந்து செய்திகளை வந்து பரவ விட்டுட்டு பல்ஸ் பார்த்திருக்காங்களாம், மக்களோட பல்ஸ. ஆஹா, இது வந்து எப்படி மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு பாத்துருக்காங்க. மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்திருக்காங்க, இதெல்லாம் இப்ப தேவையா, ஏற்கனவே மின்சார கட்டணம் உயர்ந்துட்டு இருக்கு, இதுல வந்து துணை முதலமைச்சரா, ஷோ என்னையா அப்படின்னு மக்களோட ரியாக்ஷன் இருந்தோடனே அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிருந்ததா கூட annamalai அண்ணா சொல்லியிருந்தாரு.
அடுத்து இந்த மின்சார கட்டண உயர்வு ப்ரோ, இதுதான் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த ரீடிங் எடுக்க வராங்க பாத்தீங்களா, அவங்களே பாத்தீங்கன்னா எதுக்கு இப்படி எக்கு தப்பா ஏத்தி வச்சிருக்காங்க, இது பாவ ஜனங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரீடிங் எடுக்க வரவங்களே சொல்றாங்க.
பிரதர்,
உங்க ஏரியால எப்படி இருக்கு?
எங்க ஏரியாலாம் இப்ப நம்மளே வந்து இப்ப லைட்டிங் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணிட்டு பேசுற மாதிரி நிலைமைக்கு வந்துரும் போல இருக்கு. அந்த நிலைமைக்கு வந்துரும் போல இருக்கு. மக்கள் வந்து பயங்கர கொந்தளிப்புல இருக்காங்க. என்னையா இது, வருஷத்துக்கு எத்தனை வாட்டியா ஏத்துவாங்க
ஒரு சின்ன திருத்தம் ப்ரோ, இது மின்சார கட்டண உயர்வு கிடையாது, இது வந்து கட்டண திருத்தம்.
திருத்தம்.
மின்சார கட்டண உயர்வு
உருட்டுனாயே பாருங்க, இங்க இருக்க சேனல்கள்லாம் உண்மையிலே அவங்க மனசாட்சி இருக்கான்னு தெரியல, மனசாட்சி இருக்கான்னு தெரியல. திருத்தமா உயர்த்த கட்டணம் உயர்வு இல்லையா திருத்தம்னு உறுத்தி இருக்காங்க. மக்கள் மத்தியில பெரிய ஒரு கொந்தளிப்பு இருக்கு. என்னையா இது தொடர்ந்து உயர்த்திட்டே இருக்காங்க. அதுக்கு திமுக காரங்க கொடுக்குற முட்டு இருக்கு பாருங்க, அப்பட்டமான பொய்ய சொல்றாங்க. அது மத்திய அரசு தான் ஏத்த சொல்லிட்டாங்க, உதய மின் திட்டத்துல அது மாதிரி இருக்கு, அதனாலதான் அப்படி ஏத்திருக்காங்க அப்படின்னு அப்பட்டமா போய் சொல்றாங்க. உதய மின் திட்டத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க, இந்த மின்சார விலை உயர்வை பொறுத்த அளவுக்கு அங்க ஸ்டேட் போர்டு, ஸ்டேட் மின்சார வாரியம் வந்து அவங்க முடிவு பண்ணலாம் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க ஒரு கதையை அடிச்சு விடுறாங்க.
இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா எதனால ஹிந்தி வேணாம் போடா, ஹிந்தி தெரியாது போடா சொல்லிட்டு இவங்க பரப்புனாங்கன்னுட்டு? இதுதான் ஹிந்தி மட்டும் தெரிஞ்சிருந்ததுன்னா அங்க என்னென்ன விஷயம் சொல்றாங்க, மோடி என்ன பேசுறாரு, அமித்ஷா என்ன பேசுறாரு, என்ன அறிக்கை விடுறாரு அப்படிங்கிறத இங்க கூடிய மக்கள் தெரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. நம்மளுடைய அரசியல் இங்க எடுபடாது அப்படிங்கிறதுனாலதான் அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் ரீசன்.
ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிறது இவங்க சொல்ற போடா அப்படிங்கிறது சாதாரண ஒரு விவசாய கூலியோட பையனுக்கு, சாமானியனோட பையனுக்கு தான் ஹிந்தி தெரியாது போடா. நீங்க நல்லா கத்துக்கிட்டா பணம் வச்சிருந்தீங்கன்னா சன்ஷைன் போன்ற பள்ளிக்கூடங்கள்ல போய் நீங்க ஹிந்தி கத்துக்கலாம். தமிழக ஃபைன்.
தமிழ் பேசினா ஃபைன்.
இப்ப தமிழகத்திலேயே பாத்தீங்கன்னா அதிகமா ஹிந்தியை திணிக்கிறது திமுக காரவங்க நடத்துற சிபிஎஸ்சி பள்ளிகள் மூலமா தான் அதிகமா ஹிந்தியை திணிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க அதுல ஒரு கதையை விடுவாங்க. இன்னும் இந்த மின்சார விலை உயர்வை பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி பேசுறாங்களே, மோடி வந்து சொல்லிட்டாரு அதனாலதான் நம்ம ஏத்துறோம் அப்படி இப்படி திமுக சொல்றாங்களே. நான் என்ன கொஸ்டின் கேக்குறேன்னா, சரியா நீங்க வந்து அடிக்கடி என்ன சொல்லுவீங்க, நாங்க வந்து அடிமை கிடையாது, எடப்பாடி பழனிசாமி மாதிரி மோடிக்கு அடிமை கிடையாதுன்னு சொல்லுவீங்க. இங்கே ஒரு ஒரு இதுக்காண்டி வச்சுக்கோமே, பிரதமர் நரேந்திர மோடி அப்படி சொல்றாருன்னு வச்சுக்கிட்டாலும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அதெல்லாம் நாங்க ஏத்த முடியாது, நாங்க மக்களுக்கு ரொம்ப சீப்பான ரேட்ல தான் கொடுக்கணும்னு நீங்க சொல்லணும்ல. நீங்க பேசுனதெல்லாம் உண்மையான சொல்லணும்ல.
அது எப்படி சொல்லுவாங்க? அது எப்படி சொல்லுவாங்க? ஏங்க இங்க அம்பானி அதானிக்கு எதிராக பேசி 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 இங்க வந்து அப்படி ஒரு பாலிடிக்ஸ் தானே பண்ணிட்டு இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் அம்பானிக்கு எதிராக பேசுறது, அதானிக்கு எதிராக பேசுறது, தேர்தல் பிரச்சாரங்களே அதே மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பக்கம் என்னடானா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போறாங்க, இன்னொரு பக்கம் என்னடானா அதானி வந்து இங்க வந்து சென்னையில வந்து இவரை மீட் பண்ணிட்டு பேசிட்டு போறாங்க. சோ வெளியில மட்டும் இப்படி காட்டிக்கிறது, நாங்க சண்டை போட்டுக்கிறோம், எங்களுக்கு எதிரானவர்கள் அவர்கள், பாஜக எதிரானவர்கள் நாங்க அப்படின்ற மாதிரி. பட் உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா என்னென்ன டீலிங் போடணும், எப்படிலாம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கணும், என்னென்னலாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கறத எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
அதாவது அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இங்க இருந்து பிளைட்டை பிடிச்சு அங்க போய் சாப்பிட போகணும்னா என்ன அவங்களுக்கு இருக்கு? இப்ப நீங்க பேசுற பேச்சு என்ன? அம்பானி வந்து அதானி எல்லாம், அதானி அம்பானி எல்லாம் மோடியோட ஃப்ரெண்டு, அவங்கதான் எல்லாத்துக்கும் இது பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே. அப்ப அது வந்து நீங்க சொன்ன அந்த பேச்சுல உண்மை இருக்குன்னா, ஒண்ணு கல்யாணத்துக்கும் போயிருக்க கூடாது, அதானிக்கு எந்த பிசினஸும் நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னா எந்த பிசினஸ் மேனா இருந்தாலும் லாபம் இல்லாம செய்ய மாட்டாங்க. அப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதானியை வளர்க்கிறாரு அப்படின்னு நீங்க சொன்னது உண்மைன்னா இப்ப நீங்க என்ன பண்றீங்க? இந்த கேள்வியை தான் நீங்க கேக்குறாங்க மக்கள், காரி துப்புறாங்க திமுக காரங்க.
ஒண்ணு இல்ல, இப்போ வேங்க வயல்ல ஒரு விவகாரம் ஒண்ணு நடந்தது.
ஓகேங்களா? வேங்கை வயலுக்கு போகல. கள்ளச்சாராய விவகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுக்கும் போகல. ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு அவ்வளவு தூரம் போயிருக்காங்க. தூரம் இருக்கிற வேங்க வயலுக்கு போகல. இந்த கள்ளச்சாராய விவகாரத்துக்கு இதை பத்தி பெருசா எதுவும் பேசவே இல்லை. ஆனா அங்க போயிட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு ரிசப்ஷன்ல அட்டன் பண்ணிட்டு சாப்பிட்டுலாம் வந்திருக்காங்க. இது என்ன அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா யாரும் திமுக எதிராக கேள்வியே கேட்க மாட்டாங்க. திமுக அகைன்ஸ்டா பேசினா நம்மள வந்து தாக்குவாங்க, நம்மளுடைய ஐடியா காலி பண்ணுவாங்க, ரிப்போர்ட் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு திமுக எதிராக யாருமே பேசவே மாட்டாங்க. ஆனா இப்போ நியூட்ரலா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே திமுக எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக எதிராக கேள்வி கேட்க, நம்மளை விட ரொம்ப ரொம்ப மோசமாக இறங்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் அந்த தகுதி இருக்குதா, நீங்களா அப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி டைரக்டா இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்கள் இப்போ வந்து இப்ப இத மாதிரி கேள்வி கேட்கறாங்களா, இவங்களாம் சங்கி, இவங்களாம் பிஜேபி காரங்க, இவ பாரஞ்சித் நேற்று ஏதோ ஒரு மேடையில பேசியிருக்கான், அவனை பிஜேபி RSS கைகூலின்னு பேசிட்டு இருக்காங்க.
அதாவது இவங்க வந்து இன்னும் என்ன சொல்லலைன்னா, ஒன்னே ஒண்ணுதான் சொல்லல, அவங்களுடைய வந்து அம்மாவை, வீட்டுல இருக்கவங்கள, இவங்கள மட்டும்தான் இவங்க RSS இயக்குதுன்னு சொல்லல, பாக்கி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு எதிராக யாரு என்னென்ன சொல்றாங்களோ உடனே RSS அவங்களை இயக்குது. நேத்து வரைக்கும் ப. ரஞ்சித் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருந்தாரு. அப்பெல்லாம் பயங்கர
திமுக தான் ஓட்டு போட்டேன்னு வெளிப்படையா வர சொல்லியிருந்தாரு.
சொல்றாரு, அதான் வெளிப்படையா சொல்றாரு. இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்களேன், அதாவது திமுகவை கண்ணை மூடிட்டு, திமுக கண்ணை மூடிட்டு ஆதரவிச்சு, திமுக கண்ணை மூடிட்டு ஆதரிச்சவங்க கூட இன்னைக்கு வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியில இருக்காங்க. அந்த அளவுக்கு லட்சணத்துல திமுகவோட இந்த ஆட்சி இருக்கு.
கடைசியா வந்து ஒரே ஒரு கேள்வி, இந்த 2026 தேர்தல் இதை வந்து எப்படி திமுக இருக்க போகுது, எப்படி இந்த தேர்தலை அவங்க எதிர்கொள்ள போறாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு இப்ப இருக்கிற பலமே அவங்களோட அந்த பினான்சியல் இதுதான் அவங்களுக்கு மெயின். அதை வந்து அதை நம்பி அவங்க எதிர்கொள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாம மக்களுக்கு ஒரு சில, அதாவது இந்த இலவசங்களை அள்ளி தெளிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. அது இல்லாம இவங்க பண்ணின திட்டங்களை வச்சு எதுவுமே உங்களால ஓட்டு கேட்க முடியாது. இவங்க நம்பிட்டு இருக்கிறது முழுக்க முழுக்க
என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்ற
பண்ண வெளியில சொல்ல முடியாததான் பண்ணிருக்காங்க. அதாவது மின்சார விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, இது மாதிரி பால் விலை உயர்வுன்னு கண்ட எதை தொட்டாலும் உயர்த்துனதுதான் பண்ணிருக்காங்களே தவிர வேற எதுவுமே பண்ணல. அதனால மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு ஆயுதம் பணம் மட்டும்தான் கடைசியா.
அவங்க வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் எல்லாத்துக்குமே இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்காங்க இல்லையா, கலைஞரின் கனவு இல்லம், இந்த புதிய கல்விக் கொள்கை, இது எல்லாமே ஏதோ இவங்களுடைய திட்டம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
அதாவது உண்மையாலே அப்படிதான் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. கொடுக்கறதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம். ஆனா இவங்க என்னவோ இது நாங்க கொண்டு வந்தது எங்களுடைய ஸ்கீம் அப்படி மாதிரி சொல்றாங்க இல்லையா? சோ இவங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த விஷயங்களை பத்தி பேசாம இது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண விஷயம்லாம் இருக்கு இல்லையா, இதை சொல்லி ஓட்டு கேட்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது மாதிரி கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கேட்டாங்கன்னா இப்போ மாநில தலைவரா இருக்கிறது annamalai அவர்கள், அவர் கண்டிப்பா சும்மா விட மாட்டாரு,
எல்லா ஒவ்வொரு திட்டத்தையும் போட்டு அவர் விலாவாரியா போட்டு சாத்திட்டு இருக்காரு. ஐயா இதுல இருந்து எடுத்து போடுறீங்கயா, இதுல இருந்து எடுத்து போடுறீங்கன்னு. ஆனாலும் திமுக காரங்களால ரொம்ப பதில் சொல்லவே முடியல. அவங்களால annamalai அவர்கள் கொடுக்குற அட்டாக்கால அவங்களால பதில் சொல்ல முடியாம இருக்காங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த லெவலுக்கு இறங்கி போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு இறங்கி போட மாட்டாரு.
போக மாட்டாங்க. முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறவங்க எப்படி இன்னும் முட்டு கொடுக்க போறாங்க? இந்த ஊடக கொத்தடிமைகள் இருக்கானுங்க இல்லையா, அவனுக்கு இன்னும் என்ன மாதிரி எல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.